அந்திம நேரத்து தொலைதூர பயணங்கள் சில சமயங்களில் என்னை தொலைத்து விடுகின்றன யாருமற்ற தேசத்திற்கு. சற்றும் எதிர்பாராத அந்த நிமிடத்தில் என் கண்விழியில் விழுந்தவனை கவிதையாக்க நினைக்கின்றேன் காகிதத் தாள்களில். சிறைப்பிடிக்கப்பட்ட கைதியாய் சிக்குண்ட இதயமது சிறகடித்து பறந்திட்ட தருணமது. கற்பனைக்கு உருவம் தந்த என் கற்பனை தேசத்து காதலனை சத்தமின்றி மெல்ல பருகத் தொடங்கியது விழிகள். முகவரி தெரியா உனைப்பற்றி நான் எழுதிய வரிகள் கண்டு பொறாமை கொள்ளுகின்றேன். நீ என் காதலனா, இல்லை கவிதைகளின் காதலனா? விடை தெரியாமல் விடை பெறுகின்றேன் அடுத்த பயணத்தில் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில்.
முகம் கொஞ்சம் நினைவிருக்கு, அவன் முகவரி தெரியவில்லை. முதல் முதல் திருடியதால் என்னை முழுசாய் திருடவில்லை.
யோசனை செய்வதற்கும் அந்த பூமுகம் நினைவில் இல்லை. வாசலில் மறைந்து விட்டாள், அவள் வாசனை மறையவில்லை.